vijay சாதிப்பாரா சறுக்குவாரா, அதான் கேள்வி.
இதே ஒரு சினிமா ஸ்டைலில் தான் போயிட்டு இருக்காரு. கட்சி ஒன்று ஆரம்பிக்க தான் இருக்கிறேன், போய் படுத்து தூங்கிட்டாரு. அப்புறம் ஒரு நாள் வந்தார், இந்த கட்சிக்கு பேர் வைக்கலான்னு இருக்கிறேன், போய் படுத்து தூங்கிட்டாரு. அப்புறம் கட்சிக்கு பேர் வச்சாரு. இன்னும் நிர்வாகிகளை காணா, ஒண்ணுமே தெரியலையே. படிப்படியாக ஏறுவாங்க. எனக்கு தெரிஞ்சு விஜய் முதல் படியில குறுக்கு நெடுக்குமா நடந்து அடுத்த படிக்கே போகல.
ஓ,
அரசியலுக்கு வந்துட்டாருங்கிறீங்க. அரசியலுக்கு என்ன வந்துட்டாருங்கிறதுக்கு என்ன அடையாளம்? பொதுமக்களுடைய பிரச்சனைகளுக்கு ஏதாவது தீர்வு சொல்லி அவங்களுக்கு உதவிகளை செஞ்சாரா? கட்சி ஆரம்பிக்க வேண்டியதில்லை, ஒரு தனிப்பட்ட முறையில் நடத்தலாம்ல. ஒரு ஆளாவது கொடுத்தாரா? என்ன பண்ணாரு?
அதிகம் பேசுறவங்க தான் அரசியல்வாதியா இருக்கணும்னு அவசியம் இல்ல. கம்மியா பேசி அதை செயல்ல நிரூபிக்கிறவங்க கூட ஒரு தலைவரா வரலாம்.
தன்னுடைய சினிமா கவர்ச்சியை நம்பி கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார். இவர் நடிகர் முதலில், பிறகுதான் அரசியல்வாதி.
அரசியல்வாதி.
மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நடிப்பு தொழிலில் இருந்து நேரடியாக அரசியலுக்கு வந்து உடனடியாக வெற்றி பெற்ற ஒரே ஆள் உலகத்தில் என்.டி. ராமராவ். பகுஜன் சமாஜ்வாடி பார்ட்டியினுடைய கட்சியினுடைய சின்னம் யானைன்னு சொல்லி அரசு செலவில் எங்க பார்த்தாலும் யானை சிலைகளை வச்சாங்க. அவ்வளோ பிரபலம். அந்த சின்னத்தை வந்து இவர் எடுத்து வச்சுக்கிட்டு எங்க சின்னத்தை காப்பி அடிச்சேன்னா என்ன மாறும்? உங்களுக்கு வேற சின்னம் கிடைக்கலையா? தேர்தல் சின்னத்துல உயிரோட இருக்கிற பிராணிகளை பயன்படுத்தக்கூடாதுன்னு ரூல் இருக்கு.
கட்சி பாடல் வந்து ஒரு சினிமா பாணியில தான் இருக்கு, நிறைய பேர் சொன்னாங்க. அது
அது கூட அவருக்கு சொந்தம் இல்லை. அதுவுமே 3 எழுதியில மூச்சு இருக்குன்னு போயிருக்குது. அவருக்கு தளபதியின் பட்டம் இருக்குது. அவரை வந்து மேடையில் ஏற்றிட்டு சூப்பர் ஸ்டார் நீங்கள்ன்றீங்க. அப்புறம் விஜய் ரஜினிகாந்த் என்ன ஆகிறது? சினிமா உளுந்து போச்சு, சினிமா இல்லை, உங்களுக்கு வேற வேலை இல்லை, என்ன பண்ணுவீங்க? சரி, ஏதாவது கட்சி கட்சி நடத்திட்டு பொழுது ஓட்டிட்டு இருக்கிறான். கிளப்புக்கு போகிற மாதிரி வச்சு நடத்துங்களா யாரும்?
குளோப் 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில அரசியல் விமர்சகர் dr kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார். நடிகர் விஜய் அவரை பத்தி நிறைய நீங்க பேசியிருக்கீங்க. பட் ஒரு கட்சி தலைவரா கொடியேத்திட்டாரு, கட்சி பாடல் அறிமுகப்படுத்திட்டாரு, அடுத்தடுத்து இப்ப மாநாடுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. சோ அந்த கட்சியினுடைய நடவடிக்கை அரசியல்ல எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? குறிப்பா சொல்லணும்னா விஜய் சாதிப்பாரா சறுக்குவாரா, அதான் கேள்வி.
இதே ஒரு சினிமா ஸ்டைலில் தான் போயிட்டு இருக்காரு. ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அப்புறம் அதில் மேனேஜரு கினேஜர்லாம் போடுவாங்க.
அப்புறம் என்ன பண்ணலான்னு யோசிப்பாங்க. சினிமா எடுக்கலான்னு, அதுக்கு யார் டைரக்டரு, யார் கதை வசனம் எழுதுறது, என்ன மாதிரி கதை, இதெல்லாம் பேசுவாங்க. இது பேசி அந்த சினிமா தயாரிக்க ஆரம்பிக்கிறதுக்குள்ளார வருஷக்கணக்காயிடும்.
ஓகே.
ஏறத்தாழ கட்சியும் அப்படித்தான். அரசியலுக்கு வர போகிறேன்னாரு, ஒரு 6 மாதம் அப்புறம் காணாம. அப்புறம் ஒரு நாள் வந்து கட்சி பேர் வச்சுட்டேன்னாரு. அது சரி என்னன்னா ஏதோ ஒரு முதல்ல ஏதோ சொன்னால் அப்புறம் ஏதோ சொல்லிட்டாரு, வச்சுட்டாரு, பேர் வச்சுட்டாரு.
தமிழக வெற்றி கழகம்னு வச்சுட்டாரு.
அப்புறம் ஒரு 6 மாதம் காணோம். திடீர்னு நான் வந்து மாநாடு ஒன்று நடத்த போகிறேன்னாரு. மாநாடு நடத்தும் போது தான் கேட்டாங்க, எங்க மாநாடுன்னு ஒன்று வச்சாக்கா கட்சி கொடியெல்லாம் ஏற்றுவாங்களே, கட்சி கொடியே இல்லாமல் எப்படி ஏற்ற போறீங்கன்னாங்க. உடனே ஒரு 6 மாதம் போச்சு, கட்சி கொடி ஒன்று தயார் பண்ண போகிறேன்னாரு, பண்ணாரு.
ஓகே.
அது படிப்படியாக ஏறுவாங்க. எனக்கு தெரிஞ்சு விஜய் முதல் படியில் நின்றுட்டு அந்த படியில இப்படி இப்படி போயிட்டு இருக்காரு. முதல் படியில குறுக்கு நெடுக்குமா நடந்துகிட்டு இருக்காரு.
ஓ ஓகே. இன்னும் ஏறல அவரு.
அடுத்த படிக்கே போகல, அடுத்த படிக்கே போகல.
ஓகே
அரசியலுக்கு வந்துட்டாருங்கிறீங்க. அரசியலுக்கு என்ன வந்துட்டாருங்கிறதுக்கு என்ன அடையாளம்? பொதுமக்களுடைய பிரச்சனைகளுக்கு ஏதாவது தீர்வு சொல்லி அவங்களுக்கு உதவிகளை ஏதாவது செஞ்சாரா? அதுக்கான போராட்டங்களை ஏதாவது நடத்தினாரா? அதுக்காக கட்சி ஆரம்பிக்க வேண்டியதில்லை, தனிப்பட்ட முறையில் நடத்தலாம்ல. குராலாவது கொடுத்தாரா?
ஓகே.
என்ன பண்ணாரு? அரசியல் வந்துட்டாரு. ஒரே பரபரப்பு எங்கே ஏற்பட்டிருக்குன்னா உங்க மாதிரி யூடியூப்ல தான் ஏற்பட்டிருக்கு. நீங்க தான் அவரை பற்றி பேசிக்கிட்டே இருக்கீங்க, வேற யாரும் அவரை பற்றி பேசல.
பேசு. இல்ல சார், இப்போ ஒரு நடிகர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது தமிழ்நாட்டுல புதுசு கிடையாது. நிறைய பேர் அதை பண்ணியிருக்காங்க. அவரும் வந்து இப்ப எம்ஜிஆர், இப்ப நிறைய பேர் எம்ஜிஆரை பார்த்துட்டு நடிகர்கள் அரசியலுக்கு வந்தாங்க. பட் ஜெயிச்சாங்களான்றது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். அந்த வரிசையில விஜய். இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அதிகம் பேசுறவங்க தான் அரசியல்வாதியா இருக்கணும்னு அவசியம் இல்ல, கம்மியா பேசி அதை செயல்ல நிரூபிக்கிறவங்க கூட ஒரு தலைவரா வரலாம் அப்படின்னு இப்போ சினிமா வட்டாரத்துல இருக்கவங்க எல்லாம் விஜய்க்கு வந்து சப்போர்ட் தான் பண்றாங்க. ஏன்னா உச்சத்துல இருக்கும் போது சினிமாவை விட்டு வந்து அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரு, அப்ப ஏதோ ஒண்ணு சாதிக்கணும், மக்களுக்கு செய்யணும் தானே வராரு அப்படிங்கிறாங்க.
அப்போ சினிமாவில் சாதிச்சதால ஒண்ணுமே இல்லையே. அப்போ
சினிமால சாதிச்சது போதும்னு நினைக்கிறேன்.
அதில் சாதிக்க முடியாம இதில் வந்து சாதிக்கிறாரு.
ஓகே. நட்சத்திரமா தானே சார் இருந்தாரு.
அரசியலுக்கு வரலம்மா அவரு. உங்களுக்கு எம்ஜிஆரை தெரிஞ்ச போது அவர் அரசியலில் தான் இருந்தார்.
ஓகே.
அரசியலில் இருந்ததுனால தான் அவரை தெரிஞ்சு.
சரி.
அவர் உள்ளே வரும்போது அந்தமான் கைதி படத்தில் நடிக்கும் போது அவர் தீவிரமான காங்கிரஸ்காரன்.
ஓ. ம்.
கதர் சட்டை போடுவார், நெத்தியில் பொட்டு வச்சுக்குவார், சிகரெட் குடிப்பார். அந்த படத்தை பாருங்க, அந்தமான் கைதி படத்தை பாருங்க, பணக்காரின்னு ஒரு படம்.
ம். ஓகே. அந்த மாதிரி. ம்.
இந்த 2 படத்துலையும் படம் முழுக்க சிகரெட் குடிச்சிட்டு வருவார்.
ம்.
அதுக்கு பிறகு அண்ணாவின் வேலைக்காரி படம்
ஓகே.
ஒரு வரலாறு காணாத வெற்றி அடைஞ்ச உடனே அன்னைக்கு ஒன்று மகான் காந்தி மகான்னு படம் எடுத்துக்கிட்டு இருந்த ஏவிஎம்ல இருந்து அத்தனை பேருக்கு அப்படியே கதையை மாற்றினாங்க.
ம். மாத்திட்டான்.
ஓ, திராவிட இயக்கங்கள் வந்துருச்சு, இனிமே நம்ம உடனே ஏவிஎம் வந்து ஓரிரவுன்னு அண்ணாவனுடைய கதை வசனத்தில் படத்துக்கு போயிட்டாங்க.
ஓகே.
அது வரலும் காவி கட்டிக்கிட்டு இது நெத்தியில பொட்டு வச்சுக்கிட்டு இருந்த எம்ஜிஆர் உடனே கலைஞர் பக்கம் வந்து சேர்ந்தார்.
ஓகே.
கலைஞர், எம்ஜிஆர், சிவாஜி இவங்க 3 பேரும் ஒரே ஊரை சேர்ந்தவருங்க.
எம்ஜிஆர் மலையாளியாக இருந்தாலும் கூட அவருடைய வாழ்க்கை பூராமே கும்பகோணம் தான்.
ஓகே.
கும்பகோணம் தான். கும்பகோணத்துக்கு அடுத்த ஊர் தான் கலைஞருடைய திருவாரூர்.
கலைஞர்
அதுக்கு பக்கத்தில் தான் சூரக்கோட்டை சிவாஜி.
சிவாஜி அவர்களோட. ஓகே.
இவங்க 3 பேரும் ஒரே ஊரை சேர்ந்தவங்க. இவங்க 3 பேர்த்துக்கு யாரா குருன்னு எடுத்தீங்கன்னாக்கா எம்ஆர் ராதா.
ஓகே.
எம்ஆர் ராதா சென்னைக்காரர். பட் இவங்களெல்லாம் ஒரு நாடக கம்பெனியில் இருந்தவங்க எல்லாரும் அடிபட்டு விழுந்த போது இவங்க எல்லாத்தையும் ஆதரித்து கூட்டு வந்து காப்பாற்றி எல்லாம் பண்ணி சோறு போட்டு எல்லாமே அவர் தான் எம்ஆர் ராதா. அது மூலமாக வந்தவங்க தான் இவங்கெல்லாம். இதில் எம்ஜிஆர் வந்து அரசியல்வாதியாக தான் நமக்கு அறிமுகமே ஆனார்.
ம்.
அவருடைய பிரபலமான படங்கள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அபிமன்யுவில் அவர் செகண்ட் ஹீரோ, SM Kumaresan தான் ஹீரோ.
ஓகே.
அதுக்கப்புறம் மருதநாட்டு இளவரசி படத்துல தான் ராஜகுமாரிங்கிற படத்துல வந்தார். அது படமா முடிஞ்சு போச்சு. அப்போ அரசியல்வாதி இல்லை.
ம்.
அதுக்கு பிறகுதான் அபிமன்யு வர்றார்.
ஓகே.
அபிமன்யு வந்து கலைஞர் கதை வசனம். வேடிக்கை பாருங்க, மகாபாரத கதையில கதை வசனம் எழுதினவர் வந்து கலைஞர்.
கலைஞர். ம்.
அதில் அபிமன்யுடைய அப்பா அர்ஜுனனா வந்தவர் எம்ஜிஆர். SM Kumaresan தான் அபிமன்யு வர்றார். அதுக்கப்புறம் மருதநாட்டு இளவரசி படத்துல கலைஞருக்கு வசனம் எழுத இது பண்ணும்போது ஜானகி வந்து அப்போ பாப்புலர் ஸ்டார்.
ஓகே.
எம்ஜிஆருக்கு முன்னாடியே விஎன் ஜானகி ரொம்ப பாப்புலர். விஎன் ஜானகி இது பண்ணும்போது எங்கள் கூட இருந்தவர் இருந்தார் எம்ஜிஆர், அவரை போட்டா என்னன்னு கேட்டபோது அந்த அம்மா அக்செப்ட் பண்ணி ப்ரொடியூசர் ரெக்கமெண்ட் பண்ணி அப்படி தான் எம்ஜிஆர் உள்ளே வந்தார். உள்ளே வந்ததுக்கு பிறகு வேலைக்காரி படத்தினுடைய வெற்றியை பார்த்ததுக்கு பிறகு இவங்க எல்லாமே அதாவது திமுகங்கிற அந்த திராவிட இயக்கத்து பக்கத்துக்கு வர ஆரம்பிச்சாங்க.
எம்ஜிஆர் பக்கம். ஓகே.
திராவிட இயக்கத்து பக்கத்துக்கு வர ஆரம்பிச்சதுக்கு பிறகு அதுக்கப்புறம் வந்து எம்ஜிஆர் வந்து பராசக்தி அதுக்கு அடுத்து அப்படி உடனே வந்து 49ல் வேலைக்காரி, 52ல் பராசக்தி. பராசக்தி வந்த உடனே அது ஏற்படுத்துகிற மாற்றம் உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
திராவிட இயக்கம் வந்து பிள்ளையார் சுழி போட்டதுன்னு எடுத்தீங்கன்னா வேலைக்காரி, அதுக்கு வந்து கதை பூரா ஸ்கிரிப்டையும் கொண்டு வந்ததுன்னு எடுத்தீங்கன்னா பராசக்தி.
ஓகே. பராசக்தி.
பராசக்தி வந்ததுக்கப்புறம் திராவிட இயக்கம் எப்படி எழுந்துச்சு, எப்படி போச்சு, என்ன ஆச்சுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு சினிமாவுடைய வேகத்தை சினிமாவை பயன்படுத்தி மிகப்பெரிதாக வளர்ந்தது.
ம்.
அதுக்கு பின்ன அடுத்தாப்படியே வந்த மனோகரா, அதுக்கு அடுத்தாப்படியே வந்த மலைக்கள்ளு, எல்லாமே அப்படியே அந்த இயக்கத்தை எங்கேயோ கொண்டுட்டு போக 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 எம்ஜிஆர் அந்த கட்சியில் இணைஞ்சிட்டாரு.
ம். இணைஞ்சிட்டாரு.
கலைஞரோட கூட்டணி வச்சு இது கம்பெனி ஸ்டார்ட் பண்ணார். மேகலா பிக்சர்ஸ் ஸ்டார்ட் பண்ணார். PS Veerappa, MGR, Kalaignar 3 பேரும் சேர்ந்து தான் மேகலா பிக்சர்ஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க.
கொஞ்சம் கொஞ்சமா தான் வளர்ந்தாங்க.
அப்படியே அரசியல்லே தான் வந்தார் அவரு.
ம். ஓகே. அரசியல்லே வந்து ஓகே.
நடிகராகவும் இருந்தார். ஒரு சொந்த கம்பெனி ஆரம்பிச்சார், எம்ஜிஆர் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சார். அதுக்கு லோகோ என்ன தெரியுமில்ல, மாஸ்ஃபில் மாஸ்கோன்னு மாஸ்கோவுடைய அரசு சினிமா தயாரிப்பு நிறுவனத்தினுடைய இது அந்த லோகோவை தான் அப்படியே எடுத்துக்கிட்டார். அதில் 2 பேரும் நினைப்பிடி கொடி பிடிச்சிருப்பாங்க.
ஓகே.
அதில் வந்து ரஷ்ய கொடி பறக்கும், அதுக்கு பதிலாக இதில் திமுக கொடி பறக்கிற மாதிரி கையில் வச்சு எம்ஜிஆர் பிக்சர்ஸ் ஆரம்பித்தார்.
ஓகே. ம்.
அது நாடோடி மன்னன் படத்துல தான் அதை அறிமுகப்படுத்துறாரு, கட்சியை கொண்டு வர்றாரு. சினிமாவில் கட்சியை கொண்டு வந்துட்டார். சினிமாக்காரராக அவர் வரல, கட்சியை கொண்டு வந்து அதை பயன்படுத்தி தான் அவர் மேல வந்தார்.
ஓகே, அதை பயன்படுத்தி. ஏன்னா வந்து இப்போ எம்ஜிஆர் அவர்கள் சினிமா துறைய அதை பயன்படுத்தி அவருடைய கொடியில இருந்து எல்லாத்தையுமே அவர் வந்து விளம்பரப்படுத்தினார். இதற்கு முன்னாடி இப்போ இந்த கொடி அறிமுகப்படுத்திட்டார். அவருடைய ரசிகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு உற்சாக மீடியா இந்த கொடியை வந்து இப்ப எல்லா தியேட்டர்லயும் பயன்படுத்துவாங்க, அப்படி இந்த கொடியை வந்து ப்ரமோட் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா.
எம்ஜிஆருக்கு உள்ள வித்தியாசத்தை நான் சொல்லிடுறேன். அவர் கொடி எல்லாமே இருக்கிற ஒரு கட்சியில இருந்துக்கிட்டு தான் வந்தார். அந்த கட்சியினுடைய கொடியை அவர் பிரபலப்படுத்தினார்.
ஓகே.
இவர் சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருந்துவிட்டு அப்புறம் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறார். தன்னுடைய சினிமா கவர்ச்சியை நம்பி கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார்.
ஓகே,
ஆக இவர் நடிகர் முதலில், பிறகுதான் அரசியல்வாதி.
அரசியல்வாதி. ஓகே.
அவர் ரெண்டுமே இருந்தார். அவர் அரசியல்வாதியாக இருந்தார். மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நடிப்பு தொழிலில் இருந்து நேரடியாக அரசியலுக்கு வந்து உடனடியாக வெற்றி பெற்ற ஒரே ஆள் உலகத்தில் என் டி ராமராவ்.
ஓகே.
அஞ்சையாங்கிற ஆந்திர முதலமைச்சரை ராஜீவ்காந்தி விமான நிலையத்தில் கேவலப்படுத்தி பேசின போது அதில் வந்த கோபத்தில் தான் என் டி ராமராவ் கட்சி ஆரம்பித்தார். ஆந்திராக்காரன்னா உங்களுக்கு அவ்வளோ கேவலமாக போயிடுச்சா என்ன?
ஓகே.
அஞ்சையா பண்ண தப்பு என்ன தெரியுமில்ல? பிரைம் மினிஸ்டர் ராஜீவ்காந்தி வர்றார், அவரை வரவேற்கிறதுக்கு அவர் போறார்.
ஓகே.
பட்டியலினத்தை சேர்ந்தவர்.
ஓகே.
ராஜீவ்காந்தி என்ன பண்ணாரு, ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு வர வேலை இல்லையா, என்ன ரிசீவ் பண்றதா உங்களுக்கு வேலையா, போய் உங்க வேலையை பாருங்க அப்படின்னு. Chief minister
Andhra Pradesh.
Prime minister வந்து சீஃப் மினிஸ்டர் வரவேற்றது வந்து தப்புன்னு சொல்லி அவரை கேவலப்படுத்தி இது பண்ணார்.
ஓகே, ஏன்னா அவர் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்.
அது அந்த சமூகங்கிறது இல்லை, அப்ப அது எல்லாமே சேர்ந்துக்குச்சு.
ஓகே.
அப்பதான் என் டி ராமன் சொன்னாரு, ஒரு ஆந்திராக்காரன் உனக்கு அவ்வளோ கேவலமா போயிட்டான், ஒரு சீஃப் மினிஸ்டர்னு கூட பார்க்காம நீ பாட்டுக்கு அடிச்சு துரத்துற என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு தான் தெலுங்கு தேசம்னு
ஓகே.
ஆரம்பிச்சு. ஆந்திரா பூரா அதுக்கு படு. அது வரலும் காங்கிரஸ் அசைக்க முடியாம இருந்தது. ஆந்திராவில் காங்கிரஸ் அசைக்க முடியாது, வேற கட்சியே கிடையாது.
ஆந்திரால
இவர் வந்து ஒழிச்சு கட்டினது இன்னைக்கு ஒன்று காங்கிரஸ் இன்னைக்கு ஒன்று.
காங்கிரஸ். ஓகே.
அது மாதிரி 6 மாசத்துல கட்சி ஆரம்பிச்சாரு, உறுப்பினர்களை சேர்த்தாரு. எங்க பார்த்தாலும் அவருக்கு சொன்ன உடனே கட்சி கொடியை பல பேர் இந்த கொடியை வச்சுக்கலாமா அந்த கொடியை வச்சுக்கலாமான்னு ஆளாளுக்கு தொண்டர்கள் கொண்டு வந்து வச்சாங்க. அதில் ஒன்று எடுத்தாரு. கட்சி ஆரம்பிச்சு அடுத்த நாள் கொடி வந்துருச்சு. அதுக்கு அடுத்த நாள் ஆந்திரா மனதே ஆந்திராவுடைய வெற்றி அப்படின்னு கொஞ்சம் சொல்லி கொள்கை இது பண்ணிட்டாரு, அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. 6 மாதத்துக்குள்ள கட்சி ஆரம்பிச்சு ஆட்சிக்கு வந்து உட்காந்துட்டாருமா. இங்கே எப்போதான் கட்சி ஒன்று ஆரம்பிக்கிறதா இருக்கிறேன், போய் படுத்து தூங்கிட்டாரு. அப்புறம் ஒரு நாள் வந்தார், அந்த கட்சிக்கு பேர் வைக்கலான்னு இருக்கிறேன், போய் படுத்து தூங்கிட்டாரு. அப்புறம் கட்சிக்கு பேர் வச்சார். அங்கே இன்னும் நிர்வாகிகளை காணோம், யார் இது என்ன ஒண்ணுமே தெரியலையே.
சார் இப்போ
நீங்க எல்லாம் தான் பேசிக்கிட்டு இருக்கிற. நேற்று ஏதோ ஒரு கலர் கலராக ஒரு துணி எடுத்து தான் கொடி.
கலர் கலர் இதை கேட்கலான்னு இல்ல, அதுல ஒரு குட்டி கதை இருக்கு, அதை நான் மாநாடுல சொல்றேன் அப்படிங்கிறது விஜயோடைய கருத்து.
அந்த கொடிக்கு பற்றி என்ன விளக்கம்னு யாருக்கு தெரியும்? அதுக்கும் ஒரு ரகசியம். என்னைக்குதான் வெளியே வருவார்
இல்ல அவர் வந்து ஒரு கியூரியாசிட்டியை கிரியேட் பண்றாரா இருக்கலாம் இல்ல சார்?
ஐயா. கியூரியாசிட்டி வந்து அரசியல் அதான் சொல்றேன், இன்னும் ஒரு சினிமா விட்டு வரலங்கிறதுக்கு இதுதான் அடையாளம்.
வரல. ஓகே
பகுஜன் சமாஜ்வாடி பார்ட்டியினுடைய கட்சியினுடைய சின்னம் யானைன்னு சொல்லி அந்த அம்மா மாயாவதி உத்தரப்பிரதேச முதலமைச்சராக இருந்தபோது அரசு செலவில் எங்க பார்த்தாலும் யானை சிலைகளை வச்சாங்க.
ஓகே.
யானை சிலைகளை வச்சு அது கேஸ் நடந்து அந்த அம்மாவுடைய பதவி போற அளவுக்கு நடந்து
ஓ
அவ்வளோ பிரபலம்.
ம்
அந்த சின்னத்தை வந்து இவர் எடுத்து வச்சுக்கிட்டு எங்க சின்னத்தை காப்பி அடிச்சிட்டேன்னா என்ன அர்த்தம்? யார் யார் உங்களுக்கு வேற சின்னம் கிடைக்கலையா? ரெண்டாவது, கட்சி கொடியில தான் போட்டிருக்காரு. தேர்தல் சின்னமா அதை அவங்க சொல்லலை.
ஆமா
தேர்தல் அது அவருக்கு ஒருவேளை தெரியுமா தெரியாதா? விஜய்க்கு அது வசனம் எழுதி கொடுக்குறது சொல்லணும். அடுத்த ஸ்டண்ட் வந்து அடிக்கணுங்க, கொடி வேற அப்படிங்கிறத சொன்ன அந்த கட்சிக்காரங்களுக்கு தெரியல.
சார், சின்னம் வேற கொடி வேற. ஓகே,
கட்சியினுடைய சின்னத்துல தான் அதை சின்ன அதை போட்டிருக்காரு.
யானை இருக்கு.
அது தேர்தல் சின்னமான அது விஜய்க்கு யாரோ சொல்லணும், தேர்தல் சின்னம் வேற, கட்சியில் இருக்கிறது சின்னம் வேற அப்படிங்கிறத அவர் சொன்னால் அதுக்கப்புறம் அது அவர் பேசுவார்.
சொல்லல. ம்
இன்னும் வந்து யாரும் சொல்லலை.
ஓகே
நீங்களும் அது மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. தேர்தல் சின்னத்துல உயிரோட இருக்கிற பிராணிகளை பயன்படுத்தக்கூடாதுன்னு ரூல் இருக்கு.
ஓகே. ம்
ரெட்டப்புறா வச்சிருந்தாங்க, சேவல் வச்சிருந்தாங்க.
ம்
இதையெல்லாம் இப்படி கையில பிடிச்சிக்கிட்டு எல்லாம் சித்திரவதை பண்ணி எடுத்துட்டு போனதுக்கு பிறகுதான் தேர்தல் ஆணையம் வந்து உத்தரவு போட்டுச்சு, பிராணிகளையோ இதையோ உயிரோடு இருக்கிற பொருள்களையோ சின்னமாக யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
சின்னமா யூஸ் பண்ணக்கூடாது. ஓகே
அதனாலதான் உயிரில்லாத பொருள்களை தான் நீங்கள் வைக்க முடியும்.
ஓகே. ம் ம் ஓகே
அது மாதிரி வைக்க முடியும். தாவரங்களை வைக்கலாம், அது மாதிரி செடி கிடி இதெல்லாம் வைக்கலாம். ஒழிய அந்த பிராணிகளை எல்லாம் பயன்படுத்தக்கூடாது. அதனால அது விஜய்க்கு சொல்லணும், இப்படி ஒரு ரூல் இருக்குதுன்னு சொன்னால் அவர் என்னைக்கு ஒரு 6 மாதம் கழிச்சு அவர் அதை தெரிஞ்சுக்காரு.
ஓகே. சார், நீங்க அந்த அவரோட கட்சி பாடல் பாத்தீங்க கேட்டீங்களா?
அது ஒரு சீன் மாத்திரம் பார்த்தேன்.
ஓகே. கட்சி பாடல் வந்து ஒரு சினிமா பாணியில தான் இருக்கு நிறைய பேர் சொன்னாங்க. அதுக்கு நீங்க பதில் சொல். எனக்கு அதுல ஒரு சின்ன டவுட்
அது கூட அவருடைய சொந்தம் இல்லை, அதுலேயே 3 எழுதியில மூச்சு இருக்குன்னு போயிருக்குது. என்ன பண்றது? ஒரிஜினல் ஒன்றும் காண யாரோ ஒருத்தர் எழுதி கொடுக்குறாங்க. பல படங்களை பார்த்து மணிரத்னம் ஸ்டைலில் பல படங்களை எல்லாம் ஒன்றா சேர்த்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
சார், உங்களுடைய அட்வைஸ் இப்போ விஜய்க்கு வந்து இதை நீங்க பண்ணீங்கன்னா நீங்க அரசியல்ல ஓரளவுக்கு வரலாம், சீமானும் விஜயும் இருந்தா 2026 தேர்தல்ல இது பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. ஃபாலோ பண்ணா அவர் கண்டிப்பா அரசியல்ல சாதிப்பாரு அப்படின்னா உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு?
எனக்கு தெரிஞ்சா நான் கட்சி ஆரம்பிச்சு நடத்திட்டு போயிருக்கேன். அவரு பெரிய தலை, ஏமா சூப்பர் சூப்பர் டூப்பர் ஸ்டாரு. அவர் இப்போ எதை பார்த்தீங்கன்னாலும் அவர் கட்சி கொடியில் இருக்கிற சின்னத்தை பார்த்தீங்கன்னா சமாஜ்வாடி பார்ட்டியை எடுத்துக்கிறாரு. அவருக்கு தளபதியின் பட்டம் இருக்குது. அவரை வந்து மேடையில் ஏற்றிட்டு சூப்பர் ஸ்டார் நீங்கள்ன்றீங்க. அப்புறம் விஜய் ரஜினிகாந்த் என்ன ஆகுறது? என்ன ஏதாவது ஒரிஜினலாக இருக்குதா? எல்லாமே பழைய படத்தை திருப்பாக்குற மாதிரி இருக்குது.
ஓகே.
அரசியலுக்கு வந்துட்டீங்க, வேற வழி இல்லை.
கேட்டால் சினிமா உளுந்து போச்சு, சினிமா இல்லை, உங்களை புக்கு அந்த கோட் படம் பேரே வரும் கோட்டுங்கிறீங்க, கோட் அடிச்சுட்டாம்பாங்க, பரிச்சை நாடாச்சு கோட் அடிச்சுட்டாம்பாங்க, பேரே கோட்டு, கடைசி படம் கோட்டுன்னு போய் வச்சுக்கிட்டீங்க.
இதெல்லாம் பார்த்துதான் ஆகணும். ஓகே. ம் ம் ம்
ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் அமங்கலமாக தெரியுது. அதான் பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டு சொல்கிற அமங்கலமாக தெரியுது.
ஓகே.
ஒரு 50 வயசு தான் ஆகுது, உங்களுக்கு வேற வேலை இல்லை, என்ன பண்ணுவீங்க? சரி, ஏதாவது கட்சி கட்சி நடத்திட்டு பொழுது ஓட்டிட்டு இருக்கலாம். கிளப்புக்கு போகிற மாதிரி வச்சு நடத்துங்களேன். யாரும் மக்கள்கிட்ட நின்று பாருங்க, ஏதாவது வெற்றி அடைஞ்சாக்கா வாழ்த்துக்கள், இல்லைனாக்கா கடை விரித்தேன் கொள்வார் கடை பாட்டுகள்லாம் இருக்குது.
களத்துல இறங்கி ஓகே.
அதை உங்கள் வசனம் உங்களுக்கு எழுதி கொடுக்குறட்ட சொன்னீங்கன்னா அதெல்லாம் போய் பார்த்து எழுதி கொடுத்துருவோம், அதை படிச்சுட்டு போயிடலாம்.
சரி, எல்லாமே இப்ப அரசியல் அப்படின்னா நம்ம களத்துல இறங்கி அதுக்கான பணியை செய்யணும். அவருடைய பெயரும் ஒரு தலைவர் லிஸ்ட்ல இடம் பெறலாம் அப்படிங்கிறது தான் உங்களுடைய ஒரு கருத்தா இருக்குன்னு எடுத்துக்கவா?
முதல்ல அரசியல்வாதியா அறிமுகம் ஆகுங்க.
ஓகே.
சினிமாவிலேயே வந்து நீங்க வந்து பெருசா சாதிச்சதா எனக்கு தெரியல.
சரி.
அவர் வெற்றி படங்கள்ல அவர் இருந்தார், அவரால் அந்த படங்கள் வெற்றி அடைஞ்சதா யாரும் சொல்ல முடியாது.
ஓகே. ஓ ம்
பிகில் படம் இருக்குது, பிகில் படம் நான் விஜய்க்காக ஓடிச்சு. அந்த அட்லிங்கிற டைரக்டருடைய அற்புதமான கதை, ஏஆர் ரஹ்மானோட அற்புதமான மியூசிக், திருமலை படம், அந்த கதை வசன கருத்தை வித்தியாசமா திங்க் பண்ணாங்க, அதுலதான் ஓடிச்சு.
ஓகே. ம் ஓகே. ம்
சர்க்கார் ஒரே ஒரு ஓட்டு அரசாங்கத்தை கவிழ்த்த முடியுங்கிற ஒரு பயங்கரமான சிந்தனையில விஜயை போட்டு எடுத்தாங்க, அவ்வளவுதான். அதுல நான் நடிச்சிருந்தாலும் நீங்க நடிச்சிருந்தா ஓடி இருக்கு.
ம்
எனக்கு வந்து விஜய் நடிச்சிருக்கிற படங்கள் அது, அதுல விஜய் இருந்தாருங்கிறத தவிர விஜய் பத்தி எனக்கு அதுல எந்த இதுவும் வரல.
ஓகே. ஓகே.
அந்த ஒரு பெண்ணியத்தை, ஒரு பெண் விடுதலைக்கு ஃபுட்பாலுங்கிற களத்தை எடுத்து அந்த ஃபுட்பால்ல பெண்கள் எப்படிலாம் இது பண்றாங்கிறத வச்சு அந்த பெண்களுடைய குடும்பத்தில் நடக்கிற விஷயத்தையெல்லாம் சேர்த்து கொண்டு வந்த ஒரு அற்புதம்.
ஓகே. சொல்லு.
என்னால இன்னைக்கு வரலாம் அந்த சிங்கப்பெண்ணை பாட்டு எழுதணும். அந்த அந்த கவிஞர் என்ன மாதிரி எழுது, எப்படி அதுக்கு மியூசிக், என்ன பிக்சரைசேஷன், அது அதுல அது எல்லாம் சேர்ந்தது. அதுல விஜய் இருந்தார், அவ்வளவுதான்.
ஓகே.
அதே மாதிரி சர்க்கார் படம் ஒரே ஒரு ஓட்டு, அதை பத்தி அது நடக்குமா நடக்காதாங்கிற சந்தேகத்தை கிரியேட் பண்ணல. ஆமா, இதான் இப்படி பண்ணா முடியுங்கிற மாதிரி காட்டினாங்க.
ம்
புது கான்செப்டே உருவாக்கிட்டாங்க. ஒத்த ஒரு ஓட்டை வச்சுக்கிட்டு மந்திரி பதவியே இருக்க முடியாத வந்து தடுத்து நிறுத்த முடியும்னு காட்டினாங்க அந்த படத்துல.
ம் ஓகே.
புரட்சிகரமாக நடக்குது. கடைசி கிளைமேக்ஸ் சொதப்பிட்டாங்கிறது வேற.
ஓகே.
அது வரல அந்த படத்தை நான் பார்த்துட்டு வியந்து போனேன். அதே மாதிரி திருமலை படம் விட்டு ஓடி போறான் அந்த பொண்ணு.
ம் ஓகே.
சரி, அந்த வேலை இல்லாதவன் சொல்லிதான் இது பண்ற, கல்யாணம் அவன் வேலை தேடிக்குவான், கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதாநாயகன் கேட்பான், எந்த தவறுமே பண்ணாம இந்த மாப்பிள்ளைக்கு நீ தண்டனை கொடுத்துருக்கே, அவருக்கு என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு ஒரு கேள்வி.
கரெக்ட்.
கதாசிரியர் அங்க நிக்கிறான். வித்தியாசமான கற்பனையில் அந்த கதாசிரியர் கொண்டு வர அந்த இடத்துல யார் அந்த ரோலை பண்ணியிருந்தாலும் சிம்பத்தி அவருக்கு போயிருக்கும்.
ஓகே.
அவ்வளோதான்,
சோ அப்போ வெற்றி படங்கள்ல விஜய் இருந்தார், அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், அவ்வளோதான். அப்படித்தான் இருக்கு.
இப்ப அரசியலும் இதே மாதிரி அவர் களத்துல இறங்கி கள அரசியல் பணிகளை பண்ணா
ஒருவேளை அவருடைய தொண்டர்கள் பிரமாதமான தொண்டர்கள் இருந்து வேலை செஞ்சாங்கன்னா இவர் அந்த வெற்றிக்கான காரணத்தை இவர்கள் அனுபவிக்கலாம்.
ஓகே அனுபவிக்கலாம். இன்னைக்கு நிகழ்ச்சியில நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. நன்றி சார்.